நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள வெற்றிவேலனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற பொன்மொழி நினைவுல இருக்கும். மருத்துவர்கள் மருந்துகளை எழுதி கொடுக்கும்போது உணவுக்கு முன், உணவுக்கு பின் அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. இதே போல் உணவகங்களுக்கு போனால் உணவுக்கு முன் ஸ்டார்டர்னு கொறிக்க அல்லது உறிஞ்ச சூப்பு அது இதுன்னு கொடுக்குறாங்க. அப்புறம் உணவுக்கு பின் டெசர்ட் என்ற பேரில் ஐஸ்கிரீம்னு ஏகப்பட்டது காத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன எப்படின்னு கடுதாசியில் எழுதணுமா? அந்த காலத்துலலாம், ஏன் இந்த காலத்துலேயும் பெரியவங்க சிலர் உணவு உண்ட பின் வெத்தலை பாக்கு போடுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அது செரிமானத்துக்கு உதவும். சுண்ணாம்பு கால்சியம் சத்து இருக்குது. இது நமக்கு தேவையானது தான். நாம் சாப்பிட்ட உணவு இரைப்பையில் அரைக்கப்பட்ட பிறகு அதிலிருந்து உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களாக பிரியுது. அதாவது செரிக்கப்பட்ட உணவு சிறுகுடல் பெருங்குடலுக்கு போகுது. கொழுப்புச்சத்து, மாவுச்சத்து, புரதச்சத்துன்னு தனித்தனியாக பிரிந்து ரத்தத்தில் கலக்குது. வெற்றிவேலனையா, இதுக்காகத்தானே நம்ம சாப்பிட்றோம். அதனால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு நல்லதாக இருக்கணும், நல்லபடியாக செரிக்கணும். உணவுக்கு இடைவேளை கொடுக்கணும். தொடர்ந்து வாய் அசைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு முழுமையான உணவு எடுத்துக்கொண்ட பிறகு அது செரிக்கணுங்கிறதுக்காக நாம் இன்னொரு உணவை, உதாரணமாக குளிர்பானங்களை எடுத்துக்க கூடாது. அதனால் சாப்பிட்றதுக்கு முன் என்ன சாப்பிடணுங்கிறதுல கவனமாக இருக்கணும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கு 30 நிமிஷத்துக்கு முன்னால் பழங்களை சாப்பிடலாம். வாழைப்பழம், ஆப்பிள், கொய்யா, திராட்சை போன்ற சதைப்பற்று சாறு அதிகமுள்ள பழங்களை எடுத்துக்கலாம். பழங்கள் விரைவாக செரிமானமாகும், உடன் பசியை தூண்டும். அதே போல் உணவுக்கு பின் பழங்களை உடன் எடுத்துக்க கூடாது. அப்புறம் பால், ice cream, soup, tea, coffee போன்றவற்றை உணவுக்கு பின் சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே சாப்பிட்ட உணவோடு சேர்ந்து அதன் செரிமானத்துக்கு இடையூறு செய்யுமா. செரிமானத்துக்கு தேவையான மெட்டபாலிசம் அதிகரிப்பதையும் தடுக்குமா. குறிப்பாக நாம் சாப்பிட்ட பிறகு கார்போஹைட்ரேட், கொழுப்புச்சத்து, புரதச்சத்து இந்த மூணும் ஜீரணமாவதற்கு நேரம் எடுத்துக்கும். அதனால் சாப்பிட்ட பின் இது போன்ற உணவுகளை உட்கொள்ள வேண்டாம்னு உணவியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. உணவுக்கு பிறகு கர்ப்பிணி பெண்கள், வயசில் மூத்தவங்க கட்டாயம் வெந்நீர், சீரகம், சோம்பு, சீவல், வெத்தலை எடுத்துக்கிறது உணவு செரிமானத்துக்கு உதவும். அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க எதை செய்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. வெற்றிவேலன் ஐயா, இதையெல்லாம் அறிந்து புரிந்து தான் நீங்கள் நல்லபடியாக இருக்கிறீங்க. வயசில் பெரியவங்க நீங்கள் சொன்னால் மக்கள் ஏற்றுக்கணும். சாப்பாட்டை தட்டில் வச்சு சாப்பிடணும், இலையில போட்டு சாப்பிடணும். அப்படியா சாப்பிட்றாங்க? பாலித்தீன் கவரில் வச்சு வாங்கிட்டு வந்து அதுலேயே வச்சு அப்படியே சாப்பிட்றாங்க. எந்த அளவுக்கு உடல் நலனுக்கு கேடு அது. ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் சூடான உணவு பண்டங்களை வச்சு கட்டுனா அதில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னு எல்லாருக்கும் தெரியுது. உணவை கட்டி கொடுக்கும் உணவக ஊழியர், அதை வாங்கிட்டு போகிறவர், அதை சாப்பிட்ற பொதுஜனம் எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் வேண்டாம்னு சொல்ல மாட்டேங்கிறோம். அதனால தான் இப்போது அரசாங்கம் சொல்லிடுச்சு பயன்படுத்தக்கூடாதுன்னு. இனிமேலாவது கேட்போமே, கேட்டுத்தானே ஆகணும். அரசாங்க முட்டை அம்மியையும் உடைக்கும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.